ஹாய். ஸோ இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா government higher secondary school, K.VELUR. So இது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கலவை பக்கத்தில் இருக்குது, நியர் டு ஆற்காடு. ஸோ இந்த ஸ்கூலில் தான் நான் 10வது வரையிலும் நான் இங்கே தான் படித்தேன். ஸோ எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்கூலில் வந்து படிச்சிருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேட்டிவ்க்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம படித்த ஸ்கூலுன்றதால நம்ம இப்போ இந்த ஸ்கூலில் வந்து நம்ம இருக்கோம். ஸோ அப் டு நம்ம 10th standard வரையிலும் இங்கே படித்தோம். இது வந்து ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல். இந்த ஸ்கூலில் படித்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேலைகளில் வந்து போயிருக்காங்க. ஆனால் இது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் தான். நானுமே பார்த்தீங்கன்னா இங்கே படித்த 10th வரை நான் இங்கே படிச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நானும் ஒரு காலேஜில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஸ்கூலில் தான் எல்லாரையும் நிறைய மாணவர்களை வந்து உருவாக்கி விட்ட ஒரு ஸ்கூலில் தான் நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நினைவாக தான் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் இங்கே படிக்கும்போது முருகேசன் ஐயா அவர்கள் தான் தலைமை ஆசிரியராக இருந்தார். அதே போல் கணித பாடத்துக்கு பார்த்திங்கன்னா சிவம் ஆசிரியர், கணித ஆசிரியர். ஸோ அனைவருக்குமே பிடித்தவர், நல்ல கணிதத்தை வந்து எளிமையாக நடத்தக்கூடியவர். அதே போல் அறிவியல் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்த்திங்கன்னா எளிமையாக நடத்தக்கூடியவங்க, அழகாக நடத்தக்கூடியவங்க. தமிழ் ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நல்லா பாட்டு பாடக்கூடியவர். ஸோ அது போல் நல்லாசிரியர் விருது பெற்றவர்கள் நிறைய பேர் இந்த இடத்துல பணிபுரிஞ்சாங்க.
ஸோ நாங்கள் படிக்கும்போது ஷீட்ஸ் போட்ட மாதிரி வகுப்பறைகள் இருக்கும். ஸோ இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம இன்சைடில் நம்ம பார்க்கலாம் இந்த இடத்துல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷீட்ஸ் போட்ட மாதிரி எந்த ஒரு கிளாஸ் ரூமும் இல்லை. எல்லாமே இப்போ நல்ல பெரிய பில்டிங்ஸாக தான் கட்டியிருக்காங்க. அந்த சைடு காமி. இப்போ புதுசாகவும் பில்டிங்ஸை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து பில்டிங்ஸை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தலைமை ஆசிரியருடைய வரை. ஸோ இது வந்து ஹையர் செகண்டரி கிளாஸஸ் ரூம்ஸாக இருந்தது. ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல்ஸ் எல்லாம் இங்கே தான் நடத்துவாங்க. நான் 10ஆம் வகுப்பில் ஸ்கூலில் தேர்டு மார்க் எடுத்துகிட்டு நான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் பரிசும் வாங்கியிருக்கேன். தேர்டு ப்ரைஸ் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. கேஷ் அவார்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு 10 to 15 இயர்ஸுக்கு அதிகமாகவே இருக்கும். அரௌண்டு 1999, 1999, 2000 அந்த ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா நான் 10த்தை முடிச்சிருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் வந்து எனக்கு தேர்டு ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து மார்க் எடுத்ததுக்கு, தேர்டு மார்க் எடுத்ததுக்கு. ஸோ இப்போது நிறைய நாள் கழித்து நான் இந்த இடத்துக்கு வரேன். ஸோ ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய சொந்த ஊரில் படித்த பள்ளிக்கூடம் தான் இது. இதுதான் வந்து பெரிய கிரவுண்டு. ஸோ இந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸு, டிஸ்ட்ரிக்ஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாமே இந்த கிரவுண்டில் நடந்திருக்கு. அப்படின்னா நான் 6th 7th 8thலாம் படிக்கும்போது இந்த இடத்துல தான் ப்ரேயரே நடக்கும். ஸோ கிளாஸ் ரூம்ஸ் இந்த இடத்துலையுமே இருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா அதை டெமாலிஷ் பண்ணிட்டு தான் நிறைய பில்டிங்ஸை வந்து இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் 6th 7thலாம் இந்த ரோவில் தான் நான் படித்தது. அது இப்போ வந்து கிளாஸ் ரூம்ஸ் இங்கே தான் வந்து அந்த ஷீட்ஸ் போட்டு கிளாஸ் ரூம்ஸாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இடத்துல பில்டிங்ஸை ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. ஸோ அப்படியே இது வந்து கிரவுண்டு. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ஃபுல்லாகவே இங்கே வந்து க்ரீனாக இருக்கும். நிறைய வந்து செடிகள் மரங்களை வந்து வளர்ப்போம். மாங்காய் மரம், பலா மரம், ஸோ அது எல்லாமே இந்த இடத்துல விளையும். நிறைய பூக்கள், நிறைய ஃப்ளவர்ஸு, ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் இங்கே வளர்த்துருக்கோம். இங்கே வந்து ஒரு அள்ளி குளமும் இருக்கும் இந்த இடத்துல. இந்த இடம் பிளேஸ் பார்த்தீங்கன்னா அள்ளி குளம் இருந்த இடம் தான் இது. ஸோ நாங்கள் மதிய டைமில் சாப்பிட்டு அந்த அள்ளி குளத்துல தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அள்ளி குளத்தை ஒட்டி நம்மளுக்கு கை கழுவுறதுக்கு வாஷ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் தான் நாங்கள் அதெல்லாம் கை கழுவோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த இடத்துல இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கூல் நடுவில் வந்து ஒரு அள்ளிக்குளம் இருக்கும். இன்னும் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்குது. ஸோ இது கிரவுண்டு வந்து இது ஸ்பேஷியஸான ஒரு கிரவுண்டு. ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. ஸோ நிறைய நாள் கழிச்சு இங்கே வந்ததால் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. நன்றி, thank you.